வலைதளத்தில் பரவும் இந்த காணொளி பார்ப்பதற்கு மிக உயர்ந்த தரம் போன்று காட்சி அளிக்கின்றது. இந்த பெட் வட மாநிலத்தவர்கள் தங்களது வாகனத்தில் அடுக்கி வந்து தெரு தெருவாக விற்பனை செய்து வருகின்றனர். பெட் கவரில் வெள்ளைக்காரர்களின் புகைப்படங்களை போட்டு 21ஆம் நூற்றாண்டின் ஆக சிறந்த பெட் என அதில் கவர்ச்சிகரமாக விளம்பரம் செய்திருக்கின்றார்கள். அதோடு மேக் இன் இந்தியா அரசாங்க லோகோவையும் பெட் கவரில் இடம்பெற செய்துள்ளனர். பார்க்கும் மக்களை இது தரமான பொருள், உண்மையான பொருள் என நம்ப வைப்பதற்காக எந்த அளவிற்கு விளம்பரம் செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு அதில் விளம்பரம் செய்துள்ளனர். மேக் இன் இந்தியா லோகோ படு சூப்பரான விளம்பரம் என கவர்ச்சிகரமாக விற்கப்படும் இந்த பெட்டிற்குள் என்ன இருக்கின்றது தெரியுமா? தெருக்களில் இவர்கள் விற்பனை செய்யும் போது ஒரு சிலர் அவர்களை பரிசோதித்தனர். உள்ளே என்ன வைத்துள்ளார்கள் என்பதை பாருங்கள்.
बेड निकालो रे, बेड निकालो बोलो, एक निकालो, ఒకటిది, हाँ ఒకటిది.
ఒకటి అన్న.
वो साइड तोड़ो, वो साइड ये नको छोड़ दो, वो निकाल के ऐसा खड़ा करके छोड़, पूरा निकाल। ये साइड को, ये साइड खोलो, हाँ खोलो,
ओपन करना।
हाँ ओपन करो, पूरा ओपन करो।
అన్న, మాకు ఇంట్లో ఏం తెలియదు,
అరే మీకేం తెలియకపోతే నేనేం చేయనా?
మేము వెళ్ళిపోతాం అన్న.
దిక్కుమాల పరుపులు పెట్టుకున్నాక థర్మోకోల్ పెట్టుకుంటే అమ్ముతారా అవే పరుపులు?
అంటే మమ్మల్ని అంటే మీకు ఏం రాదన్న, మేము చదువుకునే పోరాలో ఇది
అదే పబ్లిక్ ఎట్లా కనబడుతారు, పిచ్చోళ్ళు కనబడుతురా?
మాకు కూడా తెలియదు అన్న, మాకు
ये ऊपर से
నికాలో.
దీని గురించే మాకు తెలియదు.
थर्माकोल डाला देख, ये ऊपर से 5 mm थर्माकोल है।
ये नीचे वो थर्मोकोल है,
దాంట్లో పరుపు ఇన్నే పెట్టుకోవచ్చు.
ये ऊपर से।
ఈ పోరగాళ్ళు ఆడుకునే థర్మోకోల్ మన ఏవి ఇవి? అది చేపలు పట్టేటోళ్ళు వేసుకుంటున్నావా థర్మోకోల్?
और राजू इधर आ।
థర్మోకోల్ అంటే ఇది కాదన్న,
ये 5 mm ऊपर से थर्माकोल है। ये पूरा देख, पूरा निकालो।
తీసుకోండి అన్న, మీ కాంటే తీసుకొని వీడియో తీసి అట్లా పెట్టుకోవచ్చు. ఆయన పేరు మొత్తం అయిలే.
இப்படி பட்டவர்த்தனமாக மேக் இன் இந்தியா லோகோவை பயன்படுத்தி வட மாநிலத்தவர்கள் விற்பதால் தான் அடுத்த முறை அதே தெருக்களுக்கு அவர்கள் மீண்டும் விற்பனைக்கு வருவதில்லை. வந்தால் வாங்கிய மக்களிடம் மாட்டிக்கொள்வோம் என்பதற்காக. இதுபோன்ற தெருக்களில் விற்பனை செய்யப்படும் பொருட்களை குறைந்த விலையில் கிடைக்கின்றது என வாங்கும் பொதுமக்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். இது ஒரு உதாரணம் மட்டுமே. பொருட்களின் கவர்ச்சிகரமான வெளித்தோற்ற விளம்பரத்தை வைத்து நாம் எந்த முடிவிற்கும் வந்துவிடக்கூடாது என்பதையும் உணர்த்துகின்றது இந்த காணொளி. இப்படி தர்மாகோலை நிரப்பி அதில் மேக் இன் இந்தியா லோகோவை பயன்படுத்தி சர்வ சாதாரணமாக விற்பனை செய்யும் அளவிற்கு இவர்களுக்கு அனுமதி கொடுத்தது யார்? இதற்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள்? இப்படி இவர்கள் வேறு என்னென்ன பொருட்களை விற்கின்றார்கள் என்பதையெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்யாவிட்டால் நாட்டில் போலிகள் அதிகமாகிவிடும் என்பதில் ஐயமில்லை என்கின்றனர் இந்த காணொலியை பார்க்கும் பொதுமக்கள்.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் சோஷியல் ட்ரெண்ட் செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணை.